ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா காரசாரமான மட்டன் brain fry தான் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து வறுத்தரைச்ச மசாலாவை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த மூளையை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி ஒரே ஒரு மூளை தான் எடுத்திருக்கேன். இதில் மேலே வந்து நரம்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்புகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வாஷ் பண்ணி வச்ச மூளையுமே அதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் தண்ணியிலையும் கொஞ்சம் நேரம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கவிச்ச ஸ்மெல் இல்லாமல் அப்படி இருக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் போல் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் முழு தனியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டை, கொஞ்சமாக கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிதமான தீயில வந்து இதை வறுத்துக்கோங்க. இதை நல்லா கரிஞ்சிடாத அளவுக்கு நல்லா மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வறுத்ததுக்கப்புறமா இது நல்லா ஆறினதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து வதக்குங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க, இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுகளெல்லாம் நான் ஒரு மூளைக்கு மட்டும்தான் செய்கிறேன், அதனால தான் இந்த அளவுகள். நீங்கள் ரெண்டு மூணு செஞ்சிங்கன்னா இதோட டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மிளகு, சீரகம் அந்த பொடியையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொதிக்க விடுங்க. இது ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ இதை மூடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ மூளையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த மூளையை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே இந்த மூளையில் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே இந்த பிரைனில் இறங்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா இந்த மாதிரி இந்த மசாலாலாம் ஆட் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் இதை மூடி போட்டுடுங்க. மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மூடி போட்டு இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான brain fry வந்து ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. ஏன்னா நம்ம பொடிகள் வந்து மசாலா எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செஞ்சதுனால இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.